Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் செய்ய போன ரெசிபி வந்து ரொம்பவே ஈஸியான ரெசிபி. மீதி வந்த சப்பாத்தி வச்சு எப்படி நூடுல்ஸ் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பேன் வச்சுக்கோங்க, கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். பாருங்கள், இங்கே வந்து முட்டைக்கோஸு, குடமிளகா, கேரட்டு, தக்காளி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கேரட்டு, பாதி முட்டைக்கோஸு, கொஞ்சமாக கேப்சிகம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. முட்டைக்கோஸு சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு காயாக சேர்த்துக்கோங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா காயும் சேர்த்து விட்டு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து சப்பாத்தியை வந்து நூடுல்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீட்டமாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்தி விட்டு நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்திட்டேன். சேர்த்தி விட்டு நல்லா வதக்கிக்கலாம். கடைசியில் வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்திக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்திக்கோங்க. 2 டீஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா சேர்த்தும்போது நல்லா வாசமாக இருக்கும். சேர்த்தி விட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாடையெல்லாம் போகட்டும். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்திக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ் ரெண்டுமே சேர்த்தி விட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்து சோயா சாஸ் எல்லாம் பிடிச்சிட்டேன். இப்போ வந்து கட் பண்ணி வச்ச சப்பாத்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி விட்டு கிளறி விட்டுக்கலாம். மசாலா எல்லாம் நல்லா இறங்கட்டும். இந்த மாதிரி மசாலா எல்லாம் நல்லா இறங்கட்டும். பாருங்கள், சூப்பரான ஈஸியான chapati noodles ரெடி ஆயிடுச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஈஸியான மீதி வந்த சப்பாத்தி வச்சு சிம்பிளாக செஞ்சு எடுக்கலாம். குட்டீஸுங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.